ஓம் வரசித்தி விநாயகரே சரணம். Yosippom Nalamai Vazha. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செஞ்சால் சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கி வீடியோவில் கோவிந்த நாமாவளியை எப்படி உச்சரிக்க வேண்டும் பாகம் 3 பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
மத்¹ஸ்ய கூ¹ர்மா கோ³விந்தா, மது⁰சூ¹த⁰ ஹரி கோ³விந்தா. மத்¹ஸ்ய கூ¹ர்மா கோ³விந்தா, மது⁰சூ¹த⁰ ஹரி கோ³விந்தா. வராஹ நரசிம்ஹ கோ³விந்தா, வாமன பிருகுராம கோ³விந்தா. வராஹ நரசிம்ஹ கோ³விந்தா, வாமன பிருகுராம கோ³விந்தா. ப¹லராமானுஜ கோ³விந்தா, பௌ³த கல்கி¹த⁴ கோ³விந்தா. ப¹லராமானுஜ கோ³விந்தா, பௌ³த கல்கி¹த⁴ கோ³விந்தா. வேணுகான பிரிய கோ³விந்தா, வேங்கடரமண கோ³விந்தா. வேணுகான பிரிய கோ³விந்தா, வேங்கடரமண கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. சீதாநாயக கோ³விந்தா, ஸ்ரிதபரிபாலக கோ³விந்தா. சீதாநாயக கோ³விந்தா, ஸ்ரிதபரிபாலக கோ³விந்தா. தரித்ரஜன போஷக கோ³விந்தா, தர்ம சம்ஸ்தாபக கோ³விந்தா. தரித்ரஜன போஷக கோ³விந்தா, தர்ம சம்ஸ்தாபக கோ³விந்தா. அநாத ரட்சக கோ³விந்தா, ஆபத் பாந்தவ கோ³விந்தா. அநாத ரட்சக கோ³விந்தா, ஆபத் பாந்தவ கோ³விந்தா. சரணாகத வத்சல கோ³விந்தா, கருணாசாகர கோ³விந்தா. சரணாகத வத்சல கோ³விந்தா, கருணாசாகர கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா.
இப்போ கோவிந்த நாமாவளியை ராகமாக பாடலாம்.
மத்¹ஸ்ய கூ¹ர்மா கோ³விந்தா, மது⁰சூ¹த⁰ ஹரி கோ³விந்தா. வராஹ நரசிம்ஹ கோ³விந்தா, வாமன பிருகுரம கோ³விந்தா. ப¹லராமானுஜ கோ³விந்தா, பௌ³த கல்கி¹த⁴ கோ³விந்தா. வேணுகான பிரிய கோ³விந்தா, வேங்கடரமண கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. கோ³விந்தா ஹரி கோ³விந்தா, கோகுலநந்தன கோ³விந்தா. சீதாநாயக கோ³விந்தா, ஸ்ரிதபரிபாலக கோ³விந்தா. தரித்ரஜன போஷக கோ³விந்தா, தர்ம சம்ஸ்தாபக கோ³விந்தா. அநாத ரட்சக கோ³விந்தா, ஆபத்பாந்தவ கோ³விந்தா.
சரணாகதவத்சல கோ³விந்தா கருணாசாகர கோ³விந்தா³ கோ³விந்தா ஹரி கோ³விந்தா கோகுலநந்தன கோ³விந்தா³ கோ³விந்தா ஹரி கோ³விந்தா கோகுலநந்தன கோ³விந்தா.
இப்போ உச்சரிப்பு சொல்லி கொடுத்த மூணாவது பாகத்தை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கோவிந்த நாமாவளி நாலாவது பாகத்தை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகப்படும். வணக்கம்.